அம்மா, இங்க வாங்க.
ஆ.
என்னம்மாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லை, உடம்பு ஒரு மாதிரி இருக்கு. என்னாச்சு இது?
எனக்கு கவலைம்மா.
அதுக்காக இப்படி ரோட்லையா?
வேலைக்கு போகிறேம்மா.
வேலைக்கு போறீங்களா? உடம்பு ஏதோ ஜுரமா?
இல்லைம்மா, நல்லா தான் இருக்குது.
ஏன் உடம்பு இப்படி உள்வாங்கிட்டு இருக்கு?
அதான் சொல்கிறேன்னா எனக்கு கவலை இருக்குது.
வாங்க, வெயில் அடிக்குது, வாங்க, அப்படி வாங்க. இது இப்படி எங்க போறீங்க வெயில்ல?
வேலைக்கு கேட்க போகிறேம்மா.
இந்த உடம்போடையா?
ஆ ஆ.
என்னம்மா நீங்க?
உண்மையாதாம்மா, வேலை செஞ்சு சாப்பிடணுமே, அதனால வேலை இருந்தால் கேட்க போகிறேன்.
உங்களுக்கு பசங்க யாரும் இல்லையா?
எனக்கு பசங்க இருக்குது.
ஆ.
அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிறாங்க.
அப்படியா? ஐயோ, இதோட எப்படிம்மா போய் செய்வீங்க?
வயிறுக்குதம்மா, சாப்பிடணும்ல. ஆ.
அதனாலயா? சரிம்மா, சரிம்மா. அது இந்த மொட்டை வெயில் இப்படி நடந்து போறீங்களா, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அது உடம்பு ஒரு மாதிரி இருந்தது, அதனால தான் நான் இறங்கி வண்டியை விட்டு கேட்டேன். நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, சரியா?
ஆ, இல்லை இல்லைம்மா, இருக்குதம்மா.
சரிம்மா, உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது தொழில்கள் ஏதாவது செய்வீங்களா? உங்களுக்கு ஏதாவது தொழில் ஏதாவது பண்ணுவீங்களா?
நான் ஏற்கனவே செஞ்சிருந்தம்மா அந்த வழியில் வியாபாரம் பண்ணின்னு இருந்தேன்.
என்ன தொழில்? ஆ.
இடையில யார் சூழ்நிலை என்னால் இப்போ வியாபாரம் பண்ண முடியல. யாரும் எனக்கு உதவி பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை.
ம்.
சரி, வேலைக்காவது போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டம்மா வேலைக்கு போனேன்.
ஆ.
அது அந்த நேரமோ என்னவோ எனக்கு இப்போ அது இல்லை.
இல்லை, அதுக்கு வந்து முன்னாடி வாங்குறதுக்கு காசு அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லை.
அதனால்
முன்ன அதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம்மா.
இப்போ வளையல் இருந்தால் உங்களுக்கு வியாபாரம் பார்த்துப்பீங்களா?
ஆ, பார்த்துக்குவோம்மா.
அப்போ அங்கெல்லாம் வெளி வேலைக்கெல்லாம் போகாதீங்க, சரியா?
போக மாட்டேன், போக மாட்டேன். ஆ, சரி.
ஆ.
சரிம்மா.
சரி சரி. ஏதோ நான் இங்கே பார்த்தேன்னா ரோட்டில் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது.
சரிம்மா.
இப்போ உங்களுக்கு என்ன வளையல் தானே வேணும்?
ஆமாம்மா.
வாங்கி தரேன். நீங்கள் வேலைக்கெல்லாம் எங்கேயும் போக வேணாம், சரியா?
ஆ, சரிம்மா சரிம்மா.
வண்டியில் உட்காருவீங்களா?
உக்காருவோம்மா.
வாங்க, வளையல் வாங்கி தரேன்.
சரி.
ஆ.
சரிம்மா.
சாப்பிட்டீங்களா? இல்லை எதாவது சாப்பிட்றீங்களா?
ஆ, சாப்பிட்டோம்மா, சாப்பிட்டோம்மா.
சரி வா, இருங்க, கவலைப்படாதீங்க, சரியா?
சரிம்மா.
ஏம்மா இப்படி உடம்ப பார்த்துக்கலாம் இல்லைம்மா?
சரிம்மா.
சரிம்மா, போகலாமாம்மா?
ஆ, போகலாம்மா.
போகிறதுக்குங்க. இது இந்த கடையில் எடுக்கலாமா?
ஆ,
பார்த்தாச்சு, இங்கே வளையல் இருக்கும். ஆ, வாங்க வா.
ஆ, சரி.
இது உள்ள போய் எப்படி போய் எடுத்துக்கலாம். வா, பரவாயில்ல, உங்களுக்கு இது போதும்ல?
ஆ, போதும்மா.
வாங்க வாங்க, செப்பல் போட்டுக்கோங்க. வரேங்க. இது இந்த மாதிரி இது வச்சு நம்ம இது தற்சமயத்துக்கு இதுதான் உங்களுக்கு.
ம்.
இதை வச்சு நீங்கள் முன்னேறிக்கோங்க. வாங்க.
சரி.
வேற ஏதாவது கேட்டீங்க?
ஆ, கூடம்மா.
கூடன்னா இந்த அண்ணன் கூட மாதிரி அது அது பாத்திரம் கழுவிக்குமா?
ம்.
வாங்க போகலாம். பார்த்து போகலாமாம்மா?
ஆ, போகலாம்.
அம்மா, இதோ இங்க எடுத்துக்கலாமா?
ஆ.
இதோ இந்த கடையில. பார்த்து வா. இதோ இங்க நீங்க கேட்ட அன்னக்கூடை இங்க தானே கிடைக்கும்.
ஆ.
வாங்கம்மா. நம்ம இதுல போயிட்டு இந்த மாதிரி அன்னக்கூடை தானே கேட்டீங்க?
ஆமாம்மா.
இதுல இருந்து வச்சுக்கோங்க. இதுல வச்சுக்கிறீங்களா? வைங்க. போலாமா? கையில வச்சுக்கோங்க. உக்காரு. பிடிச்சுக்கோங்க. இறக்கும். உக்காருங்கம்மா. நீங்க ரோல் போடுங்கம்மா. இந்தாங்க, தள்ளி உட்காருங்க, பின்னாடி தள்ளி உட்காருங்க. ரோல் போடுங்க. அவங்க ஒரு ரோல் போடுறதை மட்டும் எடுத்துக்கோ. சூப்பர். ஏய், செம்ம. வாவ். நின்னுக்குமா?
ஆ. அதில் வலையில போட்டோம்னா அப்படியே அப்படியே நின்று.
ஆ, பிரிக்கவா?
ஆ.
இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்ட்டு நம்ம இவங்களுக்கு வந்து வளையல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். பாவமாக இருந்தது, காலையில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால இவங்களை கூட்டு போயிட்டு வளையல்லாம் வாங்கி கொடுத்த. பாருங்க, வளையல் ஃபுல்லாக பண்டல், வளையல் ஃபுல்லாக பண்டல். பாருங்க, சந்தோஷமாம்மா?
சந்தோஷமா, சந்தோஷம்.
இந்தாங்கம்மா. இந்தா. சூப்பர். <laughs> வளையல், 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 வளையல் கடை வச்சு கொடுக்குறா உங்களுக்கு.
ஒன்று ரெண்டு வரும்.
இந்தா. கஷ்டப்படு.
ஹெல்ப் பண்ற, நல்லா இருக்கணும்.
தேங்க்யூக்கா.
அதை தான் நானும் இப்போ மனசார வாழ்த்திட்டு போகணும்.
என்ன இருக்கு, இல்லாதவங்களுக்கு நம்ம செஞ்சு தானே இது பண்ணணும்.
நல்லா நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க தான் அந்த மாதிரி மொக்க மனுஷனுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க.
அது கூட புரிஞ்சுக்கிறவங்க தான் புரிஞ்சுக்குவாங்க, புரியாதவங்க.
கொஞ்சம் ஒத்திக்கங்கக்கா. அக்கா, இப்படி வந்துருங்க. உங்களே இல்லை. Wow, fantastic. சரி, அந்த மாதிரி போட்டுருங்க. பட்டு பட்டு. இதோ பாருங்க, அவங்க எவ்வளோ டக்குன்னு செய்யுங்க, அடுத்து பண்ணுங்க. இவங்க டக்கு டக்குன்னு போட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போடுங்க. சீக்கிரம். தானே? தானே. பாருங்க, ரெண்டாவது பண்டல் பிரிச்சுட்டு இருக்கேன். அவங்க சூப்பரா பண்றாங்க. நமக்கு இதை பத்தி சுத்தமா தெரியாது. இருந்தாலும் அவங்களோட குறைய கேட்டோன்னே கண்டிப்பா நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு மக்களே. இந்த பாருங்க, அவங்க எவ்வளோ ஒரு இதுவா போட்டாங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்தாங்க, நானே போடுறேன். காட்டுங்க, சூப்பரா இருக்கே. இந்தாங்கம்மா, அடுத்து.
எங்கேருந்தும்மா வர்றீங்க? நீ ஒண்டியா தான் வியாபாரம் பண்றியா? ரோஜா ஹெல்ப் பண்ணுதா?
ஆமா.
நல்ல பொண்ணுமா, நல்ல பொண்ணு, நல்ல தங்கமான பொண்ணு. எங்களுக்கு ரொம்ப வருஷமா தெரியும். எல்லாருக்கும் நல்லது செய்றா. இல்லாதவங்களுக்கு செய்றா. நல்லா வியாபாரம் ஆகும். நல்லா இருப்ப நீ. என்ன, சாப்பிட்டே இல்லையா?
நாங்களா?
ஆ.
எங்கம்மா இது முடிஞ்சா
டீ போட்டு தரேன், சாப்பிட்றியா?
ஐயோ, பரவாயில்ல, இருக்கட்டும்மா.
போட்டு தர்றேம்மா, பாவம், யாரும் இல்லை போகுது, பாவமா இருக்குது.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. பாவம் பாருங்க, நமக்காக டீலாம் போடுறது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. கால்ல இருந்தா காது அடைச்சு போச்சு. பாவம், உங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டு வர்றது. அம்மா, இது எங்கம்மா இருக்கு? சரியா?
சரிம்மா.
நீங்க யாருக்காகவும் நீங்க இது பண்ணாதீங்க. நீங்க பாட்டு சந்தோஷமா இந்த தொழிலை பண்ணுங்க. என்னம்மா?
சரிம்மா.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு.
இந்த வியாபாரத்தோட எங்களுக்கு ரோஜா ரொம்ப பிடிக்கும்.
முடிச்சிட்டிங்களாம்மா? முடிச்சிட்டிங்களா? கயிறு. Thank you. Thank you. பார்த்துக்கோங்க மக்களே, இவ்வளோ அழகாக போட்டிருக்கிறாங்க அம்மா. சூப்பர்மா. அடுத்தது தயார் பண்ணுங்க. சூப்பர். கட்டிடு. கட்டு. அடுத்து தயார் பண்ணு. பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு அஞ்சாவது ஒரு ரோல் ரெடி பண்ணியாச்சு.
போடுமா, நீ போடு.
கட்டு. பார்த்தீங்கன்னா வந்து மக்களே, இப்போ வந்து இவங்க ஆறாவது ரோலும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த தருணம். அம்மா, உங்களுக்கு எப்படிம்மா இருக்குது இப்போ?
சந்தோஷமா இருக்குது.
நம்ம மக்கள்கிட்ட நம்ம யூடியூப் சேனலை பார்த்து சொல்லுங்க ஒரு முறை.
ஏதோ ரோட்ல போயின்னு இருந்தேம்மா. இந்த ரோஜாம்மா புண்ணியவதி நல்லா இருக்கணும்ன்ட்டு அது எனக்கு இந்த வியாபாரத்தை எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு நல்ல உதவி.
கஷ்டம்.
ரொம்ப நன்றி அந்த அம்மா.
ஏம்மா அழுவுறீங்க? அழுவாதீங்கம்மா. அழுவாதீங்க. பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து இந்த உதவியை வந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் இவங்க மறக்க மாட்டாங்க. நம்ம யூடியூப் சேனல் மூலியமா இந்த உதவியை வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கீங்களாம்மா? அழுவாதீங்கம்மா, நாங்க இருக்கிறோம்மா, கவலைப்படாதீங்க. சரியா? நான் இந்த உதவி வந்து நம்ம Thirunangai Roja amma YouTube channel மூலியமா இவங்களுக்கு இந்த உதவியை பண்ணியிருக்கிறோம். அழுவாதீங்கம்மா.
கவலைப்படாதீங்கம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த பாருங்க எல்லாரும் மக்களே, நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கா? அக்கா, ரொம்ப நன்றிக்கா. ரொம்ப
சாப்பிட்டியா இல்லையாம்மா? இந்த சாப்பிடு.
இந்த பாருங்க, டீ எல்லாம் போட்டு கொடுத்தாங்க மக்களே.
சரிம்மா.
ரோஜாலாம் உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். நல்ல பொழப்பு.
ரொம்ப நன்றிம்மா.
அவங்க ஹெல்ப் பண்ணி இருக்கிறாங்க. அதை வச்சே நீ வியாபாரம் பண்ணி நீ பெரிய ஆள் ஆகும்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
அவங்க ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும்.
தேங்க்யூக்கா, ரொம்ப நன்றிக்கா. என்னாச்சு பிரெட்டு?
பிரெட் சாப்பிடு.
ஐயோ, ஆமா, இந்தாங்க, தொட்டு சாப்பிடு. பசியில இருக்கீங்கல்ல.
பசியில. பாவம், சாப்பிட்டுச்சோ இல்லையோ?
இன்னும் நாங்க சாப்பிடவே இல்லை. சரி, இது வாங்குறதுக்காக நாங்க.
கண்ணு மூஞ்செல்லாம் ஆன்னு இருக்குது.
ஆமாம்மா. இந்தாங்கம்மா. அம்மா, போதும் எங்களுக்கு.
சாப்பிடு, எல்லாம் சாப்பிடு.
எங்களுக்கு போதும். போதும்மா.
எல்லாரும் கொடுங்கம்மா, சாப்பிடுமா. நீ சாப்பிடலன்னா என் மனசு கஷ்டமா இருக்கும்.
<laughs> நன்றிம்மா.
சாப்பிடுங்க எல்லாரும்.
ஆ, சாப்பிடுங்க. அங்க போ. ஆ, சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. நீங்க சாப்பிடு.
பசியோட.
போதுமாம்மா? அம்மா, இங்க வாங்கம்மா கொஞ்சம். வாங்க. இவங்களை யாரும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம யூடியூப் சேனல்ல வந்து ஏற்கனவே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து குளிப்பாட்டுறதுக்காக தண்ணி இல்லாம இருந்தது. அதை வந்து இவங்க வந்து தண்ணிலாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களை பாருங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டீ எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நாங்கள் சாப்பிடலையா மதியானம், அதனால எங்களுக்கு டீ எல்லாம் போட்டு இந்த மாதிரி நீங்கள் பசியோடு இருக்கீங்கம்மா அப்படின்னு. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் டைம் இல்லை. ஏன்னா வந்து இவங்க பாவமாக இருக்குது. அதனால வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் என்னோட டார்கெட் ஃபுல்லாகவே இவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கணும் இந்த அம்மாவுக்கு அப்படின்னு தான். பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலை. கண்டிப்பாக அவங்க இதை வச்சு அவங்க முன்னேறுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா. அம்மா, ரொம்ப நன்றிம்மா எங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தது.
நீ இந்த மாதிரி செய்யறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா.
இல்லாதவங்களுக்கு செய்யற அதே போதும்.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா.
உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்.
இவங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அதனால தான் இந்த உதவி பண்ணேம்மா. ரொம்ப நன்றிம்மா எங்களுக்கு டீ போட்டு கொடுத்ததுக்கு. தேங்க்யூம்மா. சரிங்கம்மா. அம்மா குடிங்கம்மா, குடிங்க. சாப்பிடுங்க, குடிங்கம்மா. குடி, குடி. போதுமாக்கா?
போதும்மா.
போதுமா? சரிங்கம்மா. இந்த பிரெட்டை உள்ள வச்சுட்டா வீட்டில் போய் சாப்பிடுங்க. ஆ, நீங்கள் வச்சு. சரி. ரொம்ப வாங்க, எந்திரிச்சு வா. அம்மா, இந்தாங்கம்மா. ஆ, வாங்கம்மா, இப்படி வாங்க. சரி, போட்டுக்கோங்க.
எங்கேயோ போன என்ன இந்த வளையல் வியாபாரம் வச்சு கொடுத்த ரோஜா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. 100 வயசு வரைக்கும் அவங்க எல்லாருக்கும் நல்லா செய்யணும், இதே மாதிரி செய்யணும். நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கணும். அந்த அம்மா நாலு பேருக்கு உதவி பண்ணணும்.
கண்டிப்பாம்மா. பார்த்தீங்கன்னா இவங்க கண்ணீர் மல்க இந்த ஒரு உதவியை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாம்மா, நீங்கள் இதை வச்சு நீங்கள் எந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது.
ஆ, சரி.
நான் வந்து உங்களுக்கு இந்த தொழிலை வந்து நீங்கள் விட்ட தொழிலை நான் வந்து திருப்பியும் பண்ணி கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் கவலைப்பட்டு ரோட்டுக்கெல்லாம் போகாதீங்க. உங்களுக்கு பொண்ணு மாதிரி நான்.
சரி.
சரியா? கவலைப்படாதீங்க. இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும், எந்த நேரமாக இருந்தாலும் என்னோட ஃபோன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்க, நீங்கள் பேசுங்க. சரியா?
சரி.
இந்தாங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா. நாலு பேருக்கு நல்லா உதவி பண்ணணும். கடவுள் உங்களை 100 ஆயுசுக்கு வச்சிருக்கணும்.
சரிங்கம்மா, சரிங்க. வச்சுக்கோங்க, கை எப்படி பிடிச்சிக்கோ. பார்த்துக்கோ.
வளையலம்மா நாட்டு வளையலே, வளையலம்மா நாட்டு வளையலே.
என் யூடியூப்பில் இருக்கும் என் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அம்மாவை சந்தித்தோம் ரோட்டில், பார்த்துருப்பீங்க நீங்களே. அவங்களோட கண்டிஷனை பார்த்தீங்கன்னா ஏதோ வேலை கேட்க போகிற மாதிரி இருந்தது. அவங்கள நம்ம வழிமறித்து நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு வேலை தெரியும், தெரிஞ்சிருந்து அவங்களுக்கு முதல் இல்லை கொடுக்கறதுக்கு, யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லை. அந்த ஒரு அடிப்படையின் காரணத்தால் அடுத்த இடத்துல வேலைக்கு போவாங்களே அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா, அதே வேலையை அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வளையல் போடுற வளையல் வியாபாரம் வந்து அவங்க அந்த வேலை தான் பார்த்துருக்குறாங்க. அதனால் அந்த வேலையை நம்ம அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ நம்மளால முடிஞ்சது நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு 7-8 பண்டல் வாங்கி, நம்ம வளையல் பண்டல் வாங்கி நம்ம கொடுத்துருக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அம்மாவோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப எலும்பெல்லாம் வந்து இப்படி மேலெல்லாம் இதுவாகி அவங்க சாப்பிட்றாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோஸில். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அது என்னவோ தெரியல, என்னால் அது வந்து அதை கடந்துலாம் என்னால் போக முடியல. கண்டிப்பாக வந்து இந்த உதவியை வந்து நம்ம யூடியூப் சேனல் Thirunangai Roja amma YouTube channel மூலியமாக இந்த உதவியை வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து ரொம்ப அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக ஆயிட்டு, கண்டிப்பாக நான் வந்து இந்த வலையில் வந்து இந்த வியாபாரத்தை வந்து நான் மென்மேலும் வந்து இதை வச்சு என்னோடய வயித்தை நான் கழுவிடுவேன். ஆல்ரெடி அவங்களுக்கு பசங்கள்லாம் இருக்காங்க, இருந்தாலும் அவங்க போய் டிஸ்டர்ப் பண்ணலை யாரையும். நம்ம தனிமையாக இருக்கிறோம், நம்மளோட ஒர்க்கை நம்ம கவனிச்சிக்கலான்ட்டாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம முன்னாடியே அவங்க வந்து கண்ணில் தென்பட்டாங்க. நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும் Thirunangai Roja amma என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அந்த விஷயத்தை நான் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனிதநேயம் சாகவில்லை என்றது நம்மளோட எடுத்துக்காட்டு எல்லா வீடியோஸ்லையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம்.